தலைவர் எல்லாருமே.
ஹலோ சே
தம்பி ஏற்கனவே அந்த புள்ள 3/4 மணி நேரம் பேசிருச்சு, தம்பி ஒரு மணி நேரம் பேசியாச்சு, நீ என்ன அலோ அலோங்கிற?
நடுவர் அவர்களே,
ஆமாப்பா, நீ ஏன் இந்த மைக்கில் பேசுற, அது ஏன் இந்த மைக்கில் பேசுறேன்னு கேக்குதுப்பா.
நடுவர்களே, மஞ்சண்ண
ஹாஸ்பிட்டலில் முடியாம கிடந்தியா?
திடீர்னு கூப்பிட்டாரு.
குளுக்கோஸ் ஏற்றிட்டு இருக்கும்போது டியூப்பை பிடிங்கி போட்டா வந்த.
இங்க வந்த பிறகு பார்த்தா மேதகு லலிதா என்ன பேசுறாங்க.
மேதகு லலிதாவா? மேரேஜான லலிதான்னு தான் கேள்விப்பட்டேன், நீ என்ன மேதகு லலிதா?
இல்ல, பொதுவா அந்த அம்மா பேசின பிறகு அப்புறம் தமிழ்நாட்டுல யாரும் பேச முடியாது. இது எல்லாருக்கும் தெரியும்.
ஏன் அவ்வளவுதான் பேசுமா?
இப்படி பேசுவாங்க அவங்க. அதான் அந்த மைக்ல பேசல, அந்த மைக்ல பேசல.
நான் அன்னைக்கு ஒரு பேச்சாளர் அப்படித்தான் பேசினவருக்கு யாரும் பேச முடியல அந்த மைக்கில்.
அப்படியா?
ஏன்னா எல்லாம் எச்சி பூரா துப்பி புகஞ்சு போச்சு அந்த மைக்கு.
அதனால தெரியாம தான் வந்துட்டேன். நீங்க ஏதாவது பஸ்ஸுக்கு மட்டும் ஒரு 100 150 ரூபா காசை கொடுத்தீங்கன்னா நான் பாட்டில் வாங்கி
தம்பி வச்சிருப்பான் வெத்தலை காசு வாங்கி தரேன்.
10 நிமிஷம் சார் பேசலாமா சார்? பேசலாமா சார்? எல்லாம் ஜோரா வழி கைதட்டுங்க ப்ளீஸ்.
தம்பி எதுக்கு மாரியம்மன் கோயில்ல போய் குறி கேட்டு வரையா?
10 நிமிஷம். சிவப்பு சேலையில காட்சி தரும் காக்கும் கொடலாம் அந்த காளியம்மனை வணங்கி சீரோடும் சிறப்போடும் எழிலோடும் ஏற்றத்தோடும் இனிதே அரங்கேறிக் கொண்டிருக்கின்ற பட்டி மாமன்றத்தின் நடுவர் பெருந்தகை, ஆழமான இலக்கியம், அர்த்தம், நகைச்சுவை, தேவையான உளவியல், தெரிந்து கொள்ளும் விடை புராணம், இப்படி எதை கேட்டாலும் தருகின்ற இலக்கிய கூகுளாய் வலம் வருகின்ற நடுவர் பெருந்தகையவர்களே, தமிழகத்தின் நட்சத்திர பேச்சாளர் பெருமக்களே, நெஞ்சம் நிறைந்த இசைக்கலைஞர்களே, நல்ல இரவிலும் நல்ல தமிழுக்காக கண் விழித்து காத்துக் கொண்டிருக்கின்ற என் உயிருக்கு பிரியமான என் தாய் தமிழ் உறவுகளே, உங்கள் அத்தனை பேருக்கு நண்பின் வணக்கம்.
அருமை. நன்றிப்பா. சபாஷ்.
நடுவில் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்காங்க.
என்ன கேள்வி?
என்ன கேள்வி கேட்டிருக்காங்க? நீங்க நடுவர் சொல்லுங்க, என்ன கேள்வி கேட்டிருக்காங்க?
நீ தெரிஞ்சிட்டு தானப்பா வந்த.
இல்ல நீங்க நடுவர் சொல்றதுல சும்மா உட்காந்து.
நடுவர் சொல்லி நீ தெரிஞ்சுக்கிற.
ஆமா,
மகிழ்ச்சியும் மன நிறைவும் திருமணத்திற்கு முன்பா திருமணத்திற்கு பின்பா?
நீங்க ஏன் இவ்வளவு சுத்தி பேசுறீங்க? ரொம்ப ஈஸியா கேட்டிருக்காங்க.
எப்படி?
எங்க கல்யாணம் பண்ணா ஒரு ஆம்பளை விளங்குவானா விளங்க மாட்டான்னு கேட்டிருக்காங்க.
இதுதான்ப்பா விளங்குற மாதிரி பேச்சு.
சரிங்களா? இப்ப நான் என்ன சொல்றேன், கல்யாணம் பண்ண பிறகு நடுவர் நீங்க விளங்கி இருக்கீங்களா?
சரி,
இல்ல கல்யாணம் பண்ண பிறகு எங்க மஞ்சுநாதன் விளங்கி இருக்கிறா?
ரொம்ப சரி.
ஒரே கல்யாணம் பண்ண பிறகு நான் விளங்கி இருக்கேனா? ஒரே விளங்கி இருந்தா இப்ப நான் பட்டிமன்றம் பேசி நாடு நான் வல்லரசாக போதும்.
நீ எல்லாம் நல்லா வருவடா தம்பி.
இல்ல நீங்க தீர்ப்பு
இந்த தலைப்பை நீ கொடுத்து என்னென்ன பேச்சு என்ன பேச வாங்க வைக்கிற. நீ தான் விளங்கி இருக்கியா, இவரு தான் விளங்கி இருக்காரா, இல்ல நான் தான் விளங்கி இருக்கா? சூப்பர்.
சார் ஒண்ணு, நீங்க தீர்ப்பு சொல்லி இந்த நாடு என்ன வல்லரசாக போகுதோ,
நான் வேணா சொல்ல,
இல்ல நாளை காலை பெட்ரோல் விலை குறைய போகுதோ?
ஆமா இங்க எதுக்கு வந்த?
பொண்டாட்டி பிடிக்கல வந்தேன்,
பொண்டாட்டி பிடிக்க வந்தியா?
பொண்டாட்டி பிடிக்கல வந்தேன்.
பிடிக்கல வந்தியா? மாத்தி பேசிடாத.
சார் ஒண்ணு இல்ல சார், நான் என்ன சொல்றேன், இந்த மைக் இருக்குல்ல, வேணும் வாங்குறோம், ஒரு 5 வருஷம் 10 வருஷம் வேணா வச்சுக்கலாம், வேண்டாடி வித்து போறோம்.
மொத்தி வை. ஆமா.
இந்த டேபிள் இருக்கு, வாங்குறோம், ஒரு 5 வருஷம் ஆச்சு 10 வருஷம் ஆச்சு வேணா வச்சுக்கலாம், வேண்டாடி வித்து போடுறோம். இது மஞ்சுநாதன் இருக்காரு, வேணா பண்டா வச்சுக்கலாம், வேண்டாடி விட்டு போறோம். ஆனா தெரிஞ்சோ தெரியாம ஒரு பொண்டாடி இருந்த தாலி கட்டிவிட்டு ஒரே பொண்டாடி கூட எத்தனை வருஷத்துல குடும்பம் நடத்துறது வாழ்க்கையா சார் இது?
இதனால் நீங்கள் சொல்ல வரும் கருத்து
கல்யாணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை பிடிக்கல
is equal to வாழ்க்கை பிடிக்கல. இல்ல இல்ல, இந்த வீடியோவை தம்பி கிருஷ்ணா அப்படியே நல்லா சூம் பண்ணி எடுறா, புதுக்கோட்டை வரைக்கும் அனுப்ப வேண்டி இருக்கு.
சார். ஒண்ணு இல்ல சார். சார் அந்த அம்மா லலிதா வந்துச்சுல சார், நீங்க இங்க மட்டுமா பேசுறீங்க, உலக நாடுகள் எங்கெல்லாம் தமிழர் வாழ்கின்றானோ அங்கெல்லாம் சென்று தமிழ் பரப்பக்கூடிய ஒப்பட்ட நடுவர் நீங்க.
சரிப்பா.
ஆனா உங்களை பத்தி அந்த அம்மா ஒத்த வார்த்தை கூட பேசல. ஏன்?
ஏன் பொறாம?
பொறாம. பொம்பளைனாலே பொறாம இருக்கும், ஆனா ஆம்பளை பொறாம இருக்காது.
பொறாம இருக்கு. உனக்கு பொறாமை இருக்காது.
ஆனா நான் உங்க பெருமையை சொல்றப்ப நம்ம தாய் தமிழ் உறவுகள் எல்லாம் அப்படியே ஜோரா கை தட்டுவாங்க தெரியுமா?
எப்படி நல்லா சொல்லுப்பா.
யார் தெரியுமா? நல்லா நிமிர்ந்து உட்காருங்க, நல்லா நிமிர்ந்து உட்காருங்க.
நல்லா இவ்வளவுதான் உயரமே, அவ்வளவுதான். ரெண்டு சூழ் போட்டாலும் அவ்வளவுதான்.
நீங்க பார்க்க எப்படி தெரியுமா?
எப்படி இருக்கேன்?
சற்றே சரிந்த பார்வை ராயல். சைடுல இருந்து பார்த்தா எங்கள் அண்ணன் உலகநாயகன் கமலஹாசன் சார். நடுவில் நீங்க கொஞ்சம் தமிழ் திலம், ஆனா கொக்கோ கோலாவின் நிறம்
இது கொக்க கோலா எங்க எந்த கலர்ல?
திறப்பேண்டா நிறம்.
தம்பி தம்பி ஒரு நிமிஷம் இரியா இரியா.
நடுவர்களே, இன்றைய பட்டிமன்றம்
நீ ஃபேண்டானெல்லாம் சொல்லாத, ஃபேண்டான்னு சொல்லு. இது ஃபேண்டான்.
நடுவர்களே மேடைக்கு வரப்போ சில அடுத்து தான் பேசுவாங்க, சில அடித்து விட்டு பேசுவார்கள்.
ஆமா.
ஆனால் மேடைக்கு வருகின்ற கடைசி வரை எங்களுக்கு தெரியாத எல்லா செய்திகளையும் படித்து விட்டு பேசக்கூடிய ஒரு நடுவர் இருக்கானா, அது கோப்பா ரவிக்குமார். ஜோரா கை தருங்களேன்.
நன்றிப்பா, ரொம்ப நன்றிப்பா.
ஆனா உங்க பெருமை அந்த அம்மா பேசல. நீங்க யார் தெரியுமா?
இன்னைக்கு
பல நூல் படித்து நீ எரியும் கல்வி, பொது நலம் நினைத்து நீ வழங்கும் செல்வம், உழைப்பினிலே உனக்கு. ரொம்ப ஈஸியான கேள்வி கேட்க கஷ்டமான கேள்வி.
ரெண்டு ஆண்கள் சார்பா ஒரு கேள்வி கேட்கிறியா?
ஆமா, ரொம்ப ஈஸியான கேள்வி கேட்க கஷ்டமான கேள்வி கேட்க. ஈஸியான கேள்வி, ஈஸியான கேள்வி.
ஈஸியான கேள்வியை கேளுப்பா.
என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன்,
உன்ன மாதிரி ஒரு அடங்காத பையன்.
நம்ம லலிதா மாதிரி ஒரு அழகான பொண்ணு.
நிறுத்தியா? ஏன் மைக்க மாத்திர? தம்பி, இந்த மைக்குக்கு அந்த மைக்குக்கு என்ன வித்தியாசம்?
ஹலோ, இப்ப என்ன மாதிரி ஒரு அடங்காத பையன்,
உன்ன இது ஆஃப் பண்ணணும். இது இல்லாட்டா
லலிதா மாதிரி அழகான பொண்ணு.
ஒரு அடக்கமான பொண்ணு.
அழகான பொண்ணு, ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம்?
சரி, நீ பையன், அது பொண்ணு.
இங்க உட்கார்ந்துருக்க யாருக்குமே தெரியாதா நான் பையன் அவங்க பொண்ணுன்னு?
நீ தானப்பா அதை சொன்ன, நான் பையன் அது பொண்ணு.
ஏன் சார் அடங்காத பையனுக்கும் அழகான பொண்ணுக்கு வித்தியாசம் கேட்டா நீ பையன் நீ பொண்ணு, இது ஒரு நடுவு சொல்ல பையனா சார்?
நான் அப்படிதான் சொல்லுவேன்.
சார் அடங்காத பையனுக்கு அழகான பொண்ணு வித்தியாசம் தெரியுமா? அடங்காத பையன் ஊரை சுத்துவான், அழகான பொண்ணு ஊரே சுத்தும்.
இப்ப ஊரே சுத்த போது பாரு உன்னைய.
நடுவே ஒண்ணு இல்லைங்க, நம்ம வீட்டு ஆடு வளர்க்குறமே ஆடு, அந்த ஆட்டுக்கு பிபி இருக்கா?
ஆடு, ஆட்டுக்கு பிபி இருக்காதா?
மாடு வளர்க்கிற மாடு, அந்த மாட்டுக்கு சுகர் இருக்கா?
இரியா, பிபின்னு என்னையா?
Blood pressure,
அது பிபி, not BP.
BP இருக்கா? இருக்கா?
ஆட்டுக்கு பிபி இருக்காது, பிபி இருக்காது, சுகர் இருக்காது, இருக்காது.
இருக்கா? சுகர் இருக்கா? கொலஸ்ட்ரால் இருக்கா? நம்ம வீட்டுல நாய் வளர்க்கிற நாய், அந்த நாய்க்கு சுகர் இருக்கா?
நாய்க்கும் பிபி இருக்காது, சுகர் இருக்காது.
அதுக்கு சுகர் இருக்கா? ஆனா அதுக்கெல்லாம் இல்ல. ஆனா மனுஷன் நம்மளுக்கு மட்டும் பிபி, பிரஷர், சுகர், கொலஸ்ட்ரால் எல்லாருக்கும் ஏன்
எனக்கு தெரிந்து நோபல் பரிசு பெறக்கூடிய விஞ்ஞானிகள் தான் இப்படி எல்லாம் ஆய்வு செய்வார்கள். இது நீங்க கண்டுபிடிச்சிருக்கீங்களா? இதுக்கு என்ன காரணம்னு?
சார்? அதுக்கெல்லாம் இல்ல, நமக்கு இதுக்கே ஏன்?
ஆடு, மாடு, நாய், நரி இதுக்கெல்லாம் பிபி இல்ல, கொலஸ்ட்ரால் இல்ல, சுகர் இல்ல. ஆனா மனிதன்ல ஆம்பளைகளுக்கெல்லாம் இருக்கு.
ஏன்?
ஏன்?
ஏன்னா அதுக்கெல்லாம் பொண்டாட்டி இல்ல.
இவ சொல்றான் ஆட்டுக்கு இல்ல, மாட்டுக்கு இல்ல, நாய்க்கு இல்ல, நரிக்கு இல்லைன்னா அதெல்லாம் ஒரு பொண்டாட்டியோட இல்ல, அதனால அதுக்கெல்லாம் இல்லைங்கிறான்.
இல்ல சார், நீங்க நடுவு, நீங்க அப்படி யோசிப்பீங்க, நாங்க
நான் அப்படி யோசிக்கிறேன், நான் அப்படி யோசிக்கிறேன் நடுவர் இல்ல, தம்பிதான் சைடுல இருந்து சக்கலை வார்த்து விட்டான்.
தெரிஞ்சுக்கங்க. ஆனா ஒரு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு ஆம்பளை எப்படி ஆகும் தெரியுமா? ஆசை வச்ச ஆம்பளைன்னா அண்ணியே, எங்க ஒரு பொண்ணை நம்பி என் மனச திறந்து வச்சேன், செஞ்சிருந்த சாதி சனம் அத்தனையும் மறந்து வந்த தாய் குலமே, அம்மா தாய் குலமே. நடுவர்களே, கல்யாணத்துக்கு அப்புறம் தாங்க ஒவ்வொரு மனுஷனும் வீதியில திரிறான். கல்யாணத்துக்கு முன்னாடி யாரா போறானா சார்? ஒண்ணு வேணாங்க. இந்த உலகத்தின் சிறந்த நண்பர்கள் யாரு?
உலகத்தில் சிறந்த நண்பர் நானும் மஞ்சுவோம்.
உங்களோட சிறந்த நண்பர்,
எங்களை விட சிறந்த நண்பர் நீங்களும் நானும்.
நம்மளோட சிறந்த நண்பர்
நானும் செல்வராஜ் அண்ணனும்.
சார்
செல்வராஜ் அண்ணனோட சிறந்த நண்பர்கள் இருக்காங்க.
அது யாரு?
திருவேங்கட சித்தரும் எங்கள் அன்பு அண்ணன் உமாநாத் அவர்களும்.
நடுவர்களே, நம்ம எல்லாம் நீங்க நண்பர்கள். ஆனா அந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் யார் தெரியுமா?
யாரு உலகத்திலே சிறந்த நண்பர்?
இந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் யார் தெரியுமா? இந்த உலகத்திலே சிறந்த நண்பர்கள் நம்ம ரெண்டு கண்ணு மட்டும்தான் சார் உலகத்திலே சிறந்த நண்பர்கள்.
யாரு? எப்படி சொல்றீங்க?
ஏன் தெரியுமா? எதை பார்த்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே பார்க்கும், மூடுனாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே மூடும், திறந்தாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே திறக்கும், அழுதாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே அழும், சிரிச்சாலும் ரெண்டு கண்ணு ஒன்னாவே சிரிக்கும்.
சிரிக்க
இப்படி எதை செஞ்சாலும் ஒன்னாவே செய்யற இந்த ரெண்டு கண்ணும் நம்ம லலிதா மாதிரி ஒரு அழகான பொம்பளை புள்ளைய பார்த்தா அந்த ரெண்டு கண்ணுல ஒரு கண்ணு மட்டும்தான் டபக்குன்னு அடிக்கும்.
இன்னொரு கண் என்ன ஆகும்?
அடிக்க
பைபாஸ்ல ஃபாஸ்டா கட்டிட்டு ஓடிடுமா?
நடுவுகளே, நான் என்ன சொல்றேன், ஒன்னா இருக்கிற கண்ணையே ஒரு பொண்ணு பிரிச்சு போறாள், ஒன்னா இருக்க குடும்பத்தை அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போறாள். இந்த பொண்டாட்டி வந்த பிறகு குடும்பத்துல சந்தோஷம் மகிழ்ச்சி பேச ரெண்டு லேடிஸ் கிளம்பி வரலாமா சார்?
கல்யாணத்துக்கு பிறகுதான் குடும்பத்துல பிரிவினையே வருது.
சார் ஒண்ணு இல்லைங்க, நம்ம பொண்ணு பார்க்க போறோம்ல, எத்தனை பேர் போறோம்?
7 பேரு, 10 பேரு, 11 பேர் இப்படி ஏதாவது ஒத்தப்படையில போவாங்க.
ஒத்தப்பட போறோம். பொண்ணு புடிச்சிருக்கு, அந்த புள்ளைய சாதா பார்க்க போறோம். எத்தனை பேர் போறோம்?
ஒரு 50 பேர், 60 பேரு,
சாதா போட்டும் சரியா இருக்கு, அந்த பிள்ளை நிச்சயம் பண்ண போறோம். எத்தனை பேர் போறோம்?
ஒரு 150 பேரு, 200 பேரு,
சார் நிச்சயம் பண்ணியாச்சு, அந்த பிள்ளை கல்யாணம் பண்ண போறோம். எத்தனை பேர் போறோம்?
ஒரு 1000 பேரு, 1500 பேரு.
ஆனா பொண்ணு எத்தனை பேர் வீட்டுக்குள்ள வர்றான்?
பொண்ணு வந்து ஒரே பொண்ணு ஒத்த பொண்ணாதான் வரணும்.
ஒரே ஆளா வந்து ஒரு மாசம் 2 மாசத்துக்குள்ள அந்த பொண்ணு பார்க்க போனா பாருங்க, அவன் 7 பேரை குழி வெட்டி இந்த பக்கம் புதைச்சு
கூட வந்தானே, இந்த புள்ளதாண்டா உனக்கு வாழ்க்கைக்கு ஏத்த புள்ளைன்னு சொன்னானே.
சாதா பக்கம் போனா பாருங்க, இந்த சாதா பக்கம் வந்தா பாருங்க, அவன் எங்க போனாங்க பைத்தியகாரம் ஆக்கி அந்த நிச்சயத்துக்கு வந்தா பாருங்க, அவனை ஊரை விட்டு விலக்கி கடைசியா கல்யாணத்துக்கு வந்தெல்லாம் பைத்தியனாக்கி அனுமான் தஞ்சி மலை பேக்கு மத்தியலா அந்த மாதிரி புருஷனை மட்டும் பேத்து தூக்கிட்டு போறீல, அவனை பெத்த ஆயனை அப்பனை என்ன பால்டாய் ஊத்தி சொல்றதா சார்? ஒண்ணு இல்லைங்க, எங்க வீட்டுல எங்க நான் அண்ணன் தம்பி 4 பேர் சார். எத்தனை பேர்?
4 பேர்
4 பேரு. எங்க பசங்க கல்யாணம் பண்ணோம், குடும்பம் ரெண்டா போச்சு. ஏன்? அண்ணன் மட்டும் வந்தா குடும்பத்தை பிரிச்சா.
பிரிச்சா.
அதுக்கடுத்து கல்யாணம் பண்ணா குடும்பம் 3ஆ போச்சு. ஏன்? வந்தா பிரிச்சா. அதுக்கடுத்து கல்யாணம் பண்ண குடும்பம் 4ஆ போச்சு. நான் தான் சார் கடைசி தம்பி, எனக்கு கல்யாணம் பண்ணோம், நாங்க 4 பேரும் 4 பக்கம் போயிட்டோம். என்ன பெத்த எங்க ஆத்தா அப்ப நடத்தி போயிட்டாங்களே. இந்த கல்யாண வாழ்க்கை சந்தோஷ வாழ்க்கை பேசுறது லேடிஸ் கிளம்பி வரலாமா சார்?
வரலாமா?
ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க,
குடும்பம் அதாவது 4 குடும்பத்தை ஒன்னாக்குவா ஒரு பொண்ணு நினைச்சா ஒரே குடும்பத்தை நாளாக்கி இருக்கீங்களே, இந்த குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை மகிழ்ச்சி தருமான்னு கேட்கிறாரு வளரு.
ஆமா சார், கல்யாணத்துக்கு முன்னாடி அண்ணன் தம்பி ஒரு வண்டியில போவான் சார், ஒரு சட்டை மாத்தி மாத்தி போடுவான், ஒரு சட்டை சாப்பிடுவான், ஒன்னா இருந்தா சார். இப்படி ஒன்னா இருந்த குடும்ப உறவுகளை கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டி ஒருத்தி வந்த பிறகு அக்கு வேற ஆணி வேற பிரிச்சு போறீங்களே, இந்த வாழ்க்கை சந்தோஷமாக பேசுற ரெண்டு லேடிஸ் கிளம்பி வரலாமா சார்?
ஆனா ஒண்ணு லலிதா சொல்லுது, கல்யாணம் பண்ணாதான் வீட்டுக்காரருக்கே பாதுகாப்புங்க.
ஆனா குடும்பம் அது என்ன சார்?
நானும் கேட்டேன், எப்படிமான்னு. வண்டியில தனியா 2 வீலர்ல போறீங்க, போலீஸ்கார் ஐயா நிப்பாரு, நிறுத்துவாரு, ஸ்டாப், லைசன்ஸ் இருக்கா, ஆர்சி புக் இருக்கா, ஹெல்மெட் போட்டிருக்கியா, இன்சூரன்ஸ் இருக்கா, ஸ்மோக் சர்டிபிகேட் இருக்கா, எல்லாம் கேட்பாரு.
சரி, ம் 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 சரி.
ஆனே ஒரு பொண்டாட்டிய கூட்டிட்டு அவங்க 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 பொண்டாட்டிய பின்னாடி ஏத்திட்டு வண்டியில போகும்போது எந்த காவல்துறை அதிகாரியும் நிறுத்துவதே கிடையாது.
ம் ம்
அது ஏன்?
ஏன்?
பொண்டாட்டி தான் கணவனுக்கு பாதுகாப்புன்னு சொல்லுச்சு. ஆனா அது உண்மை அது இல்லை.
ம்
நானும் எங்க பெருந்துறையில போலீஸ்கார ஐயாட்ட கேட்டேன், நான் வாத்தியாருன்னு கதர்னா கூட என்கிட்ட நிறுத்துனீங்களே, பொண்டாட்டிய கூட்டிட்டு போகும்போது மட்டும் நிறுத்த மாட்டேங்கிறீங்களே ஏங்க ஐயான்னு சொன்னார் ஒரு வார்த்தை.
ம் என்ன சொன்ன?
உண்மையா சொல்றேன், உன்னை மட்டும் இல்ல, பலரும் பொண்டாட்டிய கூட்டிட்டு போகும்போது நாங்க நிறுத்துறது இல்லையே. அவனே ஏற்கனவே ஒரு பிரச்சனையோட போறான், நாம நிறுத்தி இன்னொரு பிரச்சனையை அவனுக்கு உருவாக்க கூடாதுன்னு தான் நாங்க நிறுத்துறது இல்ல.
நண்பர்களே, ஒன்னா இருந்த குடும்ப உறவுகளை அக்குவேற ஆணி பேர் கண்ணா சொன்னாருங்க. ராஜாக்கள் மாளிகையும் காணாத இன்பமடா, நாலுகால் மண்டபம் போல் நாங்கள் கொண்ட சொந்தமடா, ரோசாவின் இதழ்களை போல். இந்த திருமண வாழ்க்கை சந்தோஷம் பேச வரலாமா சார்?
உண்மையிலுமே சொல்றேன், நீங்க அண்ணன் தம்பி உறவுன்னு சொல்லும் போதுதான் சொன்னேன், அண்ணனுக்கு திருமணம் தம்பிக்கு திருமணம் என்று ஆகிற வரை எல்லோரும் பாத்தீங்கன்னா ஒரே தட்டுலதான் சாப்பிட்டாங்க, ஒரே ஒலைதான் கொதிச்சுது. ஆனா ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அவன் தட்டு ஒலை மாறுது, இவன் தட்டு ஒலை மாறுதே. இதற்கு காரணம் யாரு? வலது கால் எடுத்து வச்சு வந்த அந்த மகராசி தானே. ஆனா இன்னொன்னு சொல்லட்டுமா, நீங்க பழைய பாட்டு பாடுனீங்க, எனக்கு தெரிஞ்சு தர்மத்தின் தலைவன் ஒரு படம் வந்துச்சு தெரியுமா?
சொல்லுங்க. ம் ஆமா.
அதுல அண்ணன் தம்பியினுடைய பாசத்தை ஒரு ரெண்டு வரி கொடுத்துருப்பான் பாத்துருக்கீங்களா? எத்தனை பேர் தெரியுமா கொடுத்திருப்பாங்க? அண்ணா அப்படியே கொடுங்கண்ணே. நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை, தன்னை போல என்னை எண்ணும் நீயும் நானும் ஓர்தாய் பிள்ளை, தம்பி உந்தன் உள்ளம் தானே அண்ணன் என்றும் வாழும் இல்லை, ஒன்றாய் காணும் வானம் என்றும் ரெண்டாய் மாற நியாயம் இல்லை, கண்ணோடுதான் உன் வண்ணம் நெஞ்சோடுதான் உன் எண்ணம், முன்னேறு நீ மென்மேலும் என் ஆசைகள் கைகூடும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தேகின்றது தேகின்றது பொன்மாலை நிலா, தேயாதது நம் ஆசை நிலா. இது வானம் போலே வாழும் பாசம். தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு. தென்மதுரை வைகை நதி. இன்னைக்கு வரைக்கும் அந்த பாட்டு நினைக்கும் போது அந்த சந்தோஷமான வாழ்க்கை நினைவுக்கு வருதா இல்லையா?
சார், இப்படி ஒரு அண்ணன் தம்பி உறவுகள் கல்யாணத்துக்கு முன்னாடி இருந்துச்சு சார். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி உறவுகள் இல்லைங்க. நீங்க ஒண்ணு வேணா, நீங்க இவ்வளவு தான் பாடுறீங்களே, நான் உங்கள்ட்ட ஒண்ணு கேக்குறேங்க, நீங்க என்ன படிச்சிருக்கீங்க?
என்ன? MA BEd MPhil CGT PhD.
இவ்வளவா?
ஏன் குட்டையா இருந்தா படிக்க மாட்டானா?
பொய் சொல்றீங்க சார்,
இந்த நாட்டுல ஒரு அளவுகோல் வச்சிருக்கீங்க. வெள்ளையா இருந்தா பொய் சொல்ல மாட்டான், குட்டையா இருந்தா படிக்க மாட்டான்னு.
பொய் சொல்றீங்க, பொய் சொல்றீங்க
தமிழுக்கு உயிர் தந்த அகத்தியரே 3 அடிதான், கைதட்டுங்க வாழ்க்கையில.
சார்.
தமிழனுக்கு உயர்வு தந்த பேரறிஞர் அண்ணாவே 4.25 அடிதான்.
சார் நீங்க பிராடு பேசுறீங்க சார், இவ்வளவு படிக்க வாய்ப்பே இல்லை சார்.
யோ, நான் சொன்னதெல்லாம் உண்மையா?
உண்மையில படிச்சிருக்கீங்களா? சரி ஓகே, நீங்க இவ்வளவு படிச்சிருக்கீங்களே, சரி ஆங்கிலத்துல மொத்தம் எழுத்துக்கள் எத்தனை மட்டும் சொல்லுங்களேன்.
ஆங்கிலத்தில் மொத்த எழுத்துக்கள், நான் ஏன் அதிகமா ஆங்கில எழுத்துக்களை பத்தி சொல்ல மாட்டேன் தெரியுமா? பேசிக்கலி நான் தமிழ் டீச்சர்.
இல்ல ஒரு வாட்டி படிங்க, இவ்வளவு படிச்சிருக்கீங்க.
ஆங்கிலத்தில் மொத்த எழுத்துக்கள் 26 பா.
சரி, ஆங்கில எழுத்துக்கள் மொத்தம் 26 இருக்குல்ல, ஆங்கில உயிர் எழுத்துக்கள் எத்தனை சொல்லுங்க? ஆங்கில உயிர் எழுத்துக்கள் எத்தனை?
சரி, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லு. ஆங்கிலத்துல மொத்த எழுத்துக்கள் சொன்னியா?
மொத்த எழுத்துக்கள்
உயிர் எழுத்துக்களா? 5 எழுத்துக்கள்.
என்னென்னு சொல்லுங்க.
A E I O U.
A E I O U 5 எழுத்து தானே?
The name of vowels.
இதானே 5 தானே? உங்களுக்கு சந்தேகம் இல்லை.
இல்ல
ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க, ஆங்கில எழுத்துக்கள் மொத்தம் 26ல இந்த ஏ இ ஐ ஓ யூ இந்த 5 வவல்ஸ் இருக்குதுல்ல, இந்த 5 எழுத்துல தான் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பெண்களுடைய பேருமே முடியும்.
அப்படியா?
99% பெண்களுடைய பேரு இந்த 5 உயிரெழுத்துல மட்டும்தான் முடியும்.
அடுப்புகள் காட்டுல இந்த ஐயா அவ்வளவுதான் பாக்குறாரு. இந்த 5 உதாரணத்துக்கு சொல்லு.
இப்ப உதாரணம் சொல்லவா? இப்ப நம்ம அம்மா பேர் என்ன?
நம்ம அம்மா பேரா?
லலிதா.
இந்த அப்பா பாப்பா பேரா?
பாப்பா லலிதா.
லலிதா.
லலிதா ஏதுல முடியுது?
ஏ,
ஏயில முடியுது. அந்த மேடம் பேர் என்ன?
அவங்க பேரு வளர்மதி.
ஏதுல முடியுது?
ஒய்
ஐல முடியுது.
இல்ல, அவங்க ஒய் தான் போடுறாங்களாம்.
இல்ல அவங்க ஒய் போட ஐல தான் முடியும்.
MATHY.
அதை இல்லாம நீங்க வேற யார் பேரும் சொல்லுங்க, எல்லா பெண்களுடைய பேருமே உயிரெழுத்துக்கள் இந்த 5 எழுத்துலாம் முடியும். ஏன் ஏன் ஏன்
இது தப்பு தப்பு. அப்படி முடியாத பேர்ல இருக்கு. இப்ப நான் ஒரு பேரு சொல்றேன், இரியா.
நான் சொல்றேன் கேளுங்க சார். பொதுவா 99% பெண்களுடைய பேரு ஏ இ ஐ ஓ இந்த 5 உயிரெழுத்துல தான் முடியும். ஏன் ஏன்னா அவளுக்கு வந்தா நம்ம உயிரை எடுப்பாங்க.
ஏன் இன்னொன்னு கேட்கட்டுமா? எல்லா பெரும்பாலான பெண்கள் பேரு எதுல முடியும்?
ஏ அந்த உயிரெழுத்துக்கள் 5ல முடியும்.
சிம்ரன்.
சார் நான் 99% சொல்லிட்டேன்
சரி, ஒரு நிமிஷம். அடிப்படையில நீங்க சொன்னது ஒண்ணு தப்பு இருந்தாலும் உங்க இதை கெடுக்க கூடாதுன்னு தான் நான் சொல்லிட்டு வந்தேன்.
சரி சொல்லுங்க சார்.
ஆங்கில எழுத்துக்கள் எத்தனை?
மொத்தம் 26.
தப்பு தப்பு.
ஏன் சார் எப்படி
அடுப்புகள் காட்டல நான் சொல்லிட்டேன், தப்பு. ஆங்கில எழுத்துக்கள் எவ்வளவு? ஆசிரியர் தானே சொல்லுங்க.
26?
தப்பு. ஆங்கில எழுத்துக்கள் 26 தப்பு.
எப்படி
52.
52?
ஸ்மால் ABCD, big ABCD. கைதட்டுங்க, உண்மையா இருக்கா நான் கேட்கிறேன்.
சார் நாங்க பட்டிமன்றம் முடிஞ்சு போகையில நாங்கெல்லாம் பஸ் ஏறி போறோம். நீங்க மட்டும் சேலம் பஸ் ஸ்டாண்ட்ல உட்கார்ந்து இந்த பக்கம் பெரிய எழுத்துக்கள் இந்த பக்கம் சின்ன எழுத்துக்கள் எழுதி வச்சு நீங்க அங்க உட்கார்ந்து.
எங்க அண்ணன் கலையமுதனே சிரிக்கிறார், உனக்கு என்ன பிரச்சனை?
நண்பர்களே ஒண்ணு தெரிஞ்சுக்கங்க சார், என்னைக்காவது நான் சொல்றேன் சார், வாழ்க்கையில ஆம்பளைங்க கல்யாணத்துக்கு முன்னாடி எங்க வேணாலும் போனா எங்க வர்றான்ல, ஆனா பொண்டாட்டி வந்த பிறகுதான் சார் சந்தேகப்படுறா.
எப்படி?
சார் ஒண்ணு இல்லைங்க, இப்ப நமக்கு இருக்க ஒரு எனக்கு இருக்க ஒரு பொண்டாட்டி,
நமக்குன்னு சொல்லாத உனக்குன்னு சொல்லு.
திடீர்னு பொண்டாட்டிக்கு முடியல. இப்ப நம்ம ஆம்பளைக்கு முடியல வச்சுக்க என்ன செய்வோம்?
ம்
எங்கேயாவது மெடிக்கல்ல ஒரு 10 ரூபா காசை கொடுத்து ஒரு செட்டு மாத்திரை வாங்கி சாப்பிடுவோம்.
ம் ஆமா.
இல்ல கொஞ்சம் வசதி வாய்ப்பு இருந்துச்சுன்னா எப்ப இது பாத்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய் 250 ரூபாய் காசை கொடுத்து ஒரு கோட் வாங்கி வச்சு வந்துடும்.
எது உடம்பு சரியில்லைன்னா குவார்டர் வாங்கி குடிக்கிறதா?
ஆம்பளைக்கு முடியாட்டினா சார்.
ஓஹோ
ஆனா பெண்களுக்கு மட்டும் முடியாம வந்துச்சுன்னா நம்ம எங்கேயாவது கந்து வட்டிக்காவது 5000 10,000 காசு வாங்கி அதை கொண்டு ஹாஸ்பிட்டல் கொடுத்தா வீட்டுல நிம்மதி இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சோறு கிடைக்கும்.
ஓ, ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போய் ஆகணும்.
இப்ப நமக்கு இருக்க ஒரு பொண்டாட்டி, திடீர்னு பொண்டாட்டிக்க முடியல.
உனக்கு ம்
எனக்கு ஒரு பொண்டாட்டி திடீர்னு பார்த்தா பொண்டாட்டிக்க முடியல. நான் என்ன பண்ணேன், எங்க ஊர்ல ஒருத்தர் 5 வட்டின்னு சொல்லிட்டு வட்டிக்கு காசு வாங்கி பொண்டாட்டி கூட்டி ஹாஸ்பிட்டல் கூட்டி போறோம்.
சரி.
அங்க போய் பிளட் டெஸ்ட், யூரின் டெஸ்ட், அந்த டெஸ்ட், இந்த டெஸ்ட் எல்லா டெஸ்டும் எடுத்து முடிச்சுட்டு இப்ப நாங்க தஞ்சாவூர் புதுக்கோட்டைக்கு வரணும்.
ம்
இப்ப தஞ்சாவூர் புது பஸ் ஸ்டாண்ட்ல இங்க நிக்கிறேன்.
ம்
பக்கத்துல பார்த்தா என் பொண்டாட்டி நிக்கிறா.
இங்கேயா?
அந்த இங்க இல்லைங்க, தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்லங்க.
தஞ்சாவூர்லையா?
அந்த நேரம் பார்த்தா என் கூட படிச்ச புள்ள வட்டி வந்தா சும்மா வரக்கூடாது. என்ன பார்த்து என்ன ஜெய்சங்கர் என்ன இங்க நிக்கிறேன்னா, அப்ப எனக்கு பாதி உயிர் போச்சு.
உரிமையா
ஏன்
போயிருக்கோம். பொண்டாட்டி பக்கத்துல நிக்கும் போது புருஷன் பேரை சொல்லி இன்னொரு புள்ள கேட்டா,
நிக்கிறேன்? நான் சொன்னேன், ஒண்ணும் இல்லப்பா, பொண்டாட்டிக்கு முடியல, ஹாஸ்பிட்டல் கூட்டி வந்தோம், எல்லா டெஸ்டும் முடிச்சாச்சு, புதுக்கோட்டை போகணும், பஸ்ஸுக்கு ஒரு பேசிக்கிட்டு இருக்கேன் சார். இந்த நேரம் அவ போன பஸ் வந்துருச்சு.
முதல்ல அவ பஸ் வந்துருச்சு.
அவ சும்மா வரல, அவ பெத்த புள்ளை ரெண்டு கூட்டி வந்திருந்தான்.
அவ வெத்த புள்ள. எத்தனை புள்ள?
அவ பஸ் ஏறி போனா பாருங்க, ரெண்டு புள்ள.
ரெண்டு புள்ள.
பஸ் ஏறி போனா பாருங்க, போன மறு செகண்டே பொண்டாட்டி கேட்டா, ஆமா அது யாருன்னா, ஏப்பா என் கூட படிச்ச புள்ளதாப்பான்னு.
சரி
அவங்க புருஷன் எங்க இருக்கான்னு கேட்டேன். அவங்க புருஷன் வெளிநாட்டுல இருக்காரு.
சரி.
அதை சொல்லிட்டேன்.
அப்ப சரி, வீட்டுக்காரு வெளிநாட்டுல.
ஆமா அந்த ரெண்டு புள்ள யார் பெத்த புள்ளன்னா, ஏண்டி அவ பெத்த புள்ளதாண்டின்னு. அந்த ரெண்டாவது பையன்னா அதுவும் அவ பெத்த புள்ளதானே. அதுக்கு என் பொண்டாட்டி கேட்கிறா, அந்த ரெண்டாவது பையன் ஒன்ன மாதிரியே இருக்கான் அப்படிங்கிறாங்க.
ஆமா, அந்த பையன் கூட நேத்து நான் பாக்குறேன், உயிர் எழுத்துக்கள் AEIOUன்னு சொன்னான். நான் கேட்டேன். அப்பவே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு, உயிரெழுத்துக்கள் சொல்றான் பாருங்க இங்கிலீஷ்ல.
நண்பர்களே, தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து தஞ்சாவூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து புதுக்கோட்டை ரெண்டா பையன் ஓமார் இருக்கான், ரெண்டா பையன் ஓமார் இருக்கான்னு சொல்றீங்களே, இந்த பொண்டாட்டி
ஆனா எனக்கு இது தப்பு தம்பி. இது முறைப்படி மொத பையதான் மாற இருந்திருக்கணும்.
நடுவர்களே, இந்த பொண்டாட்டி கூட சேர்ந்து வாழ்ற வாழ்க்கை எப்படி சார் சந்தோஷம் மகிழ்ச்சி சொல்ல முடியும் சார்?
ஒரே ஒரு வார்த்தை தம்பி சொன்னதா, இது உண்மை என்றால் மட்டும் நீங்கள் கைதட்டுங்கள். ஒரு குடும்பத்தில் சந்தேகம் என்கிற கோடு விழுந்து விட்டால் அந்த குடும்பத்தில் சந்தோஷம் கேடாகத்தான் முடியும் என்பதுதான் சத்தியமான உண்மை. இப்படிப்பட்ட வாழ்க்கையில எப்படி மகிழ்ச்சி வரும்?
சார் அறிவியல் ஆய்வு சொல்லுது சார், 1000 கட்டெரும்போட விஷம் வந்து ஒரு பூரானுக்கு இருக்கான், 1000 பூரான விஷம் வந்து ஒரு தேளுக்கு இருக்கான், 1000 தேளோட விஷம் ஒரு நல்ல பாம்புக்கு இருக்கான், 1000 நல்ல பாம்போட விஷம் ஒரு பொண்டாட்டி நாக்குல இருக்கான்.
நிறைவா ஒரு பொண்டாட்டி நாக்கலையா?
ஆமா, இத அன்னைக்கு சொன்னா சார், கொள்ளும் பாம்பின் கொடும் விஷத்தை சொல்லிக் கொடுக்க தெரிந்து கொண்டால், குள்ள நரி போல் தந்திரத்தால் குடியை கெடுக்க புரிந்து கொண்டால், வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டான், வெள்ளி பணத்தால் மற்றவரை விலைக்கு வாங்க தெரிந்து கொண்டான், மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை.
ஏ அப்பா, பெரு விஷமா இருக்கு.
மனிதன் எல்லாம் தெரிந்து கொண்டான், வாழும் வகை புரிந்து கொண்டான், மனிதனாக வாழ மட்டும் மனிதனுக்கு தெரியவில்லை. நடுவர்களே, என்னைக்கு வாழ்க்கையில பொண்டாட்டி வருதோ அன்னைக்கு மனுஷன் மனுஷனை கூட வாழ முடியாம மாறி போறானே. இந்த வாழ்க்கை சந்தோஷமான வாழ்க்கை, மகிழ்ச்சியான வாழ்க்கை எப்படி சார் சொல்ல முடியும்? நான் ஒண்ணு சொல்லி முடிச்சுக்கிறேன் சார்.
நிறைவா
சார் ஒண்ணு இல்ல, நம்ம ஒட்டுமொத்த உலகமும் இந்தியா பாக்குற மாதிரி மனிதனுடைய வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி எல்லாமே எப்ப கிடைக்குதுன்னா திருமணத்துக்கு முன்பாக வாழ்கின்ற வாழ்க்கை தான் வாழ்க்கையை தவிர திருமணத்துக்கு பின்பாக வாழ்வது வாழ்க்கை இல்லைங்க. அது ஒரு கட்டாயம். அப்பனுக்காக, அண்ணனுக்காக, மாமனுக்காக, மச்சானுக்காக, எதிர்த்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன், இவெல்லாம் ஏதோ சொல்லிடுவாங்கிறதுக்காக வாழக்கூடிய ஒரு மோசமான வாழ்க்கை தாங்க திருமணத்துக்கு பின்பான வாழ்க்கை. ஆனா மனிதனுக்கு மகிழ்ச்சி என்பது திருமணத்துக்கு முன்பே, திருமணத்துக்கு முன்பே, திருமணத்துக்கு முன்பே என்ற நல்ல தீர்ப்பைத்தான் தருகிற நம்பிக்கையோடு இப்படி நிறைவு செய்கின்றேன். கடைசி ஒருவனுடைய சோற்றை கூட, கடைசி ஒருவனுடைய சோற்றை கூட நமக்கு போராடி ஊட்டிய தாய் தந்தையை கடைசி காலத்தில் ஒருவேளை சோற்றுக்கு கையேந்தும்படி விட்டு விடாதீர்கள். நல்ல வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
ஒரு நல்ல கைதட்டல். அடுத்ததா அவங்க வரப்போறாங்க. அவங்க ஒரு 15 நிமிடங்கள் நிறைவாக, நான் ஒரு 7 நிமிடம் இந்த நிகழ்ச்சியை நிறைவு பண்ணலாம். ஏன்னா நல்லா உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் நாங்கள் அதிகமாக நன்றி பாராட்ட வேண்டியது தாய் குலத்தின் பாதங்களுக்கு அப்படின்னு நாங்க சொல்லலாம். ஏன்னா அவ்வளவு அழகா உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கீங்க. நான் உலகத்துல இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா பெருமைக்காக சொல்லவில்லை அன்பிற்குரியவர்களே, ஒரு 12 நாடுகளுக்கு செல்லுகிற வாய்ப்பை என் தாய் தமிழ் எனக்கு பிச்சையாக இட்டது. இங்கே மேடையில் இருக்கிற பலரும் பல நாடுகளுக்கு போயிருக்காங்க. ஆனா வெளிநாடுகளுக்கு போகும்போது இங்க ஐயா எல்லாம் பெரிய மக்கள், அவங்க வயதுக்கு எங்களை உபசரிக்கணுங்கிற அவசியம் இல்லை. பக்கத்துல இருந்து அந்த உணவு பொட்டலங்களை எல்லாம் பிரிச்சு கொடுத்து, தம்பி சாம்பார் வேணுமா, சட்னி வேணுமா, இன்னும் என்ன வேணுமோ கேளுங்கன்னு ஒரு தாயன்போட கவனிச்சாங்க. உலகத்துல ஐயா நான் சொல்றது உண்மைன்னா நல்லா கேட்டுக்குங்க, எத்தனையோ உணவகங்கள்ல நீங்க போய் சாப்பிட்டு இருக்கலாம். அது சைவமா இருக்கட்டும் அசைவமா இருக்கட்டும். நாங்களும் வெளிநாடுகளுக்கு போகும்போது ஏதை சொல்றேன்னா, இந்த மேடை அளவுக்கு சாப்பாட்டு மேஜை இருக்கும். இந்த மேடை அளவுக்கு சாப்பாட்டு மேஜை. இது வடநாட்டு உணவுகள், தென்னாட்டு உணவுகள், தமிழ்நாட்டு உணவுகள், ஐரோப்பிய உணவுகள், ஆசிய உணவுகள்னு வகை வகையா வச்சிருப்பாங்க. எல்லா உணவுகளையும் சாப்பிட்டு பார்த்த அனுபவத்தோடு சொல்லுகிறேன், எந்த உணவும் தராத சுவையை ஒரு உணவு எங்களுக்கு தந்திருக்கிறது, நமக்கு தந்திருக்கிறது, எல்லோருக்கும் தந்திருக்கிறது. அது எந்த உணவு தெரியுமா? பெத்த தாய் கையால பழைய சோறா இருந்தாலும் ஒரு வாங்கி சாப்பிடுவோம் பாத்தீங்களா, ஒரு வாய். அது எந்த உணவகத்திலும் எந்த 5 ஸ்டார் ஹோட்டலையும் அந்த சுவை வராதுங்க. ஆனா அந்த வாழ்க்கை கல்யாணத்துக்கு முன்னாடி கிடைச்சதே, கல்யாணத்துக்கு அப்புறம் கிடைக்குதா அப்படின்னு அவர் கேட்டிருக்காரு. உண்மையிலுமே சொல்றேன், பாண்டவர் பூமின்னு ஒரு படம், என்னுடைய இனிய அருமைக்குரிய சகோதரன் சிநேகன் அவர்கள் எழுதின பாட்டு. இன்னைக்கு அந்த பாட்டுல ராஜ்கிரண் சாருடைய நடிப்பை பார்த்து இன்னைக்கு நான் அழுவேன். அவ்வளவு ஒரு அழகா நடிச்சிருப்பாரு. ஐயெல்லாம் கேக்குறீங்க, நல்ல பாடல்கள் அவ்வளவு அழகா ரசிக்கிறீங்க. அந்த வார்த்தையை நினைச்சு பாருங்க, அம்மா கையால சாப்பிட்ட அந்த சொகத்தை அப்படி கொடுத்துருப்பான் பாருங்க அந்த பாட்டை. அது எவ்வளவு சார் நல்லா இருந்ததுல கல்யாணத்துக்கு முன்னாடி. அன்னை ஊட்டிய பிடி சோற்றில் ஆயுள் முழுக்க பசி மறந்தோம், ஒற்றை கண்ணில் அடிபட்டால் 10 கண்ணிலும் வலி கண்டோம். பள்ளிக்கூடம் தந்ததில்லை பாசம் என்னும் நூலொன்றை, வேதங்கள் நான்கும் சொன்னதில்லை எங்கள் கதை போல் வேறொன்றை. கண்களும் அழுதிட பழகவில்லை, கவலைகள் இதுவரை முளைத்ததில்லை, கருப்பா சிவப்பா தெரியவில்லை, காரணம் எதுவென புரியவில்லை. சேகரித்து வைப்பதற்கு தேவை என்று எதுவும் இல்லை, இறைவனுக்கும் இவர்களுக்கும் இடைவெளிகள் இருந்ததில்லை. நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், நெஞ்சில் நினைந்திட நினைந்திட திரும்பிடும் திரும்பிடும் ஏக்கங்கள்.
அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் அடிக்கடி உலா போகும். அது ஒரு அழகிய நிலா காலம், கனவினில் அடிக்கடி உலா போகும். நிலவுகள் கூடி பூமியில் வாழ்ந்தது அது ஒரு பொற்காலம். அவரவர் வாழ்க்கையில் ஆயிரம் ஆயிரம் மாற்றங்கள், நெஞ்சில் நினைந்திட நினைந்திட திரும்பிடும் திரும்பிடும் ஏக்கங்கள். எப்படி கைதட்டு வந்துச்சு? பாடினதுக்காக கைதட்டலைங்க, நாம வாழ்ந்த வாழ்க்கையை நினைச்சு கைதட்டினீங்க பாத்தீங்களா? அதுதான் வாழ்க்கை, அதுதான் இன்பம், அதுதான் வாழ்க்கை முறை. ஆனா இந்த வாழ்க்கை முறையெல்லாம் என்ன சார்? திருமணத்திற்கு பின்பு ஒரு மனைவியாக ஒருத்தி தன் வலது காலை எடுத்து வைத்து இல்லத்திற்குள் நுழைந்த பிறகுதான் ஒரு மனிதனுக்கும் ஒரு வாழ்க்கை சிறக்கிறது என்று பேசுவதற்காக.